வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் தகையணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையணங்குறுத்தல். குறள்- 1088. ஒண்ணுதற் கோவோ உடைந்ததே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. ஒண்ணுதற் கோவோ உடைந்ததே ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். போர்க்களத்தில் பகைவரும் அஞ்சுதற்கு காரணமான என் வலிமை இவளுடைய ஒளி பொருந்திய நெற்றிக்கு தோற்று அழிந்ததே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். போர்க்களத்தில் பகைவர்கள் என் வலிமையைக் கண்டு அஞ்சுகிற போது நான் கொண்ட பெருமையெல்லாம் ஒளி பொருந்திய நெற்றிப் பகுதியில் ஜோதியான அந்த ஒளியை கண்டவுடன் என் பெருமையெல்லாம் அழிந்தது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். போர்க்களத்தில் பகைவர்கள் என் வலிமையை கண்டு அஞ்சுகிற போது நான் கொண்ட பெருமையெல்லாம் ஒளி பொருந்திய நெற்றிப் பகுதியில் ஜோதியான அந்த ஒளியை கண்டவுடன் என் பெருமையெல்லாம் அழிந்தது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.